வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, நாம் தற்போது நடக்க இருக்கின்ற 2024ஆம் ஆண்டில் தங்களது ராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். விநாயகரின் ராசியை கொண்ட தங்களுக்கு இயற்கையிலேயே ஆற்றல், அறிவு, அடக்கம், அமைதி ஆகியவை உண்டு. நீங்கள் பின்னால் வர இருக்கின்ற லாப நஷ்டங்களை முன்கூட்டியே கணித்து அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் உங்கள் செயல்களை மாற்றிக்கொள்வீர்கள். தங்களின் சுய கௌரவம் பாதிக்காத வண்ணம் நீங்கள் சமயோஜிதமாய் நடந்து கொள்வீர்கள். குடும்பத்தை நிர்வாகம் செய்யும் திறமையில் உங்களுக்கு நிகர் நீங்களேதான். உங்களின் வார்த்தை பிரயோகங்கள் மிகவும் மேன்மை தரக்கூடிய வகையில் வெளிப்படும். சொல்ல வேண்டிய கருத்துக்களை ஆணித்தரமாக மற்றவர்களுக்கு மனம் நோகாமல் அதே நேரத்தில் தங்களின் கருத்துக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் விதம் பக்குவமாய் நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். இந்த ஆண்டு ஜென்மத்தில் ஞானகாரகன் அமர்வதால் மேலும் உங்கள் திறமைகள் நன்கு புலம்படும். உங்களின் அனைத்து செயல்பாடுகளும் நன்மையாகவே அமையும். ஒரு நொடியில் ஏற்படும் கோபத்தை கூட எளிதில் வெளிக்காட்டாமல் நீங்கள் சுய கட்டுப்பாட்டை கடைபிடித்துக் கொள்வீர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கும் அமைப்பு உள்ளது. எந்த பிரச்சனைகளையும் அமைதியுடன் மனதில் மிக துல்லியமாக கணக்கீடு செய்து பேசி சரி செய்து கொள்வீர்கள். வீண் வம்புக்கு நீங்கள் செல்ல மாட்டீர்கள். உங்களிடம் வருபவர்களை கவர்ந்து அவர்களின் வேகங்களை அடக்கி அமைதிப்படுத்தி பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காலத்திற்கு ஏற்றவாறு புரிய வைப்பீர்கள். உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகளின் உறவுகளில் சில சமயங்களில் மனசஞ்சலங்கள் தோன்றி மறையும். தாய்வழி உறவுகள் மூலம் சில ஆதாயங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். தாயாரின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது சிறப்பானதாக அமையும். பஞ்சமாதி பூர்வ புண்ணியாதி உங்கள் ராசிக்கு ருணரோக சத்ரு வம்பு வழக்கு பாவத்தில் பூர்ண பலம் பெறுவதால் தந்தையார் வழி மூலம் கிடைக்க வேண்டிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களின் ஆதாயங்கள் சற்று காலதாமதமாகும். மற்றவர்களின் விஷயங்களில் இருந்து ஒதுங்கி இருந்தாலும் அவை உங்களை தேடி வரும். உடன் இருப்பவர்கள் ஆனாலும் நண்பர்கள் ஆனாலும் தவறான வழிமுறையை கடைபிடிக்க வேண்டிய நிலை தங்களுக்கு உருவாகக்கூடும் என்பதால் உங்களின் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாமல் நிதானம் இழக்காமல் அமைதியை கடைபிடித்தல் மட்டுமே உங்களுக்கு கௌரவத்தை தேடித்தரும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் சில பொருளாதார இழப்புகள் ஏற்படக்கூடும். உங்களுக்கு அவ்வப்போது தேவையற்ற குழப்பமும் தெளிவற்ற தன்மையும் தனிமையில் சிந்தனைகளால் உடல் ஆரோக்கியம் குறைவும் மருத்துவ செலவு ஏற்படும் தருணமாக இவ்வாண்டு அமைய இருக்கின்றது. ஆதலால் தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பதும் புதிய நண்பர்கள் மனிதர்களின் அறிமுகத்தால் ஏற்படும் நட்பில் எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பானதாக அமையும். நீங்கள் உங்கள் உணவு முறையில் சற்று கட்டுப்பாடுகளை எடுத்துக்கொள்வது உங்கள் உடலுக்கு நன்மையாக அமையும்.
திருமண தாமதங்கள் அகன்று தங்களுக்கு திருமணங்கள் கைகூடும். புத்திரப்பேறு அற்றவர்களுக்கு குரு பார்வையால் புத்திர யோகம் கிடைக்கும். தனகாரகனின் விசேஷ பார்வை ஜென்மம், சுகபோகம், பேச்சு வல்லமை, தைரியம், பூர்வ புண்ணியம், லட்சுமிஸ்தானங்களில் பதிவதால் தனவரவு தங்களுக்கு திருப்தியாக இருக்கும். தங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். தங்கள் ராசிக்கு சனிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் விஷ்ணு துர்க்கையம்மனுக்கு வழிபாடு செய்வது நன்மையாக அமையும். நன்றி கன்னிராசி என்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.